ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரியோட பூச்சி மற்றும் அதற்கான மேலாண்மையில் வந்து புள்ளி வண்டு தாக்கங்கள், ஸோ அதுக்கு என்ன மாதிரி மருந்து கொடுக்கலான்னு பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குருத்து புழு அப்புறம் மற்றும் காய் புழு சொல்லக்கூடிய ஸோ இந்த வகையான பூச்சிக்கு தாக்கங்களுக்கு என்ன மாதிரியான மருந்து கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா லோ காஸ்ட், அதாவது குறைந்த செலவில் கூடிய மருந்தை யூஸ் பண்ணி அந்த காய் புழு அப்புறம் அந்த குருத்து புழு வந்து கம்ப்ளீட்டாகவே கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ அதுக்கான மருந்து தான் ஃபுல்லாகவே சொல்ல போகிறேன். ஸோ நான் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு மருந்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதுமானது. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த குருத்து புழு காய் புழு, ஸோ இதுக்கு வந்து என்ன மாதிரி மருந்து கொடுக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த குருத்து புழுன்னு சொல்லக்கூடிய இந்த புழு வந்து பார்த்திங்கன்னா வந்த இடங்களில் இது மாதிரி இந்த வாடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி காஞ்ச இடத்துல அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மருந்து அடிக்க முடியும் எல்லாத்தையும் வந்து நல்லா ஒடிச்சு விடணும். ஸோ ஒடிச்சு விட்டால் தான் ஃபஸ்ட்டு அந்த புழு வந்து வெளியில் வரும். ஸோ அப்போ தான் நம்ம அடிக்கக்கூடிய மருந்து வந்து அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து கண்ட்ரோல் ஆகும். ரெண்டாவது அது மாதிரி அந்த காய் புழு சொல்லக்கூடிய அந்த புழு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது வந்து வந்த பிறகு அடிக்கிறது முடியும். இந்த ஆரம்ப ஸ்டேஜில் அந்த பூ வர ஸ்டேஜ்லேயே நான் சொல்லக்கூடிய அந்த காம்பினேஷன் இருக்கிற மருந்தை நீங்கள் பயன்படுத்தினாலே ஸோ இந்த ரெண்டு பிரச்சனைகளையுமே வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த காய்ப்புழு குருத்து புழுக்கு சொல்லக்கூடிய ஃபஸ்ட்டு டெக்னிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா இமாமெட்டின் பென்சவேட் 5% SC சொல்லக்கூடியதும் ப்ளஸ் SP கார்டாஃப் ஹைட்ரோக்ளோரைட் சொல்லக்கூடியது. ஸோ இந்த காம்பினேஷனில் இருக்கக்கூடிய மருந்து, அதாவது இமாமெட்டின்றது வந்து 10 கிராம் வந்து 10 லிட்டர் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா SP கார்டாஃப் வந்து 20 கிராம் வந்து 10 லிட்டர். ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனில் மருந்தையுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரஃபனாஃபாக்ஸ் சொல்லக்கூடியது ப்ளஸ் அது கூட வந்து SP கார்டாஃப் ஹைட்ரோக்சோல். ஸோ இந்த காம்பினேஷனுமே யூஸ் பண்ணலாம். இது வந்து எந்த அளவுக்குன்னா 25 ml ப்ரஃபனாஃபாக்ஸும் ப்ளஸ் 20 கிராம் வந்து 20 ml SP. So இந்த காம்பினேஷனில் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த இது ஒரு மருந்தை. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நவுலூரான் ப்ளஸ் ஹிமாமேட்டினும் ப்ளஸ் அது கூட வந்து எஸ்பின்னு சொல்லக்கூடிய காட் ஆஃப். ஸோ இந்த காம்பினேஷனில் கூட மருந்தையும் நவுலூரான் ப்ளஸ் ஹிமாமேட்டின் 25 ml plus எஸ்பின்னு சொல்லக்கூடிய அந்த காட் ஆஃப் வந்து 20 கிராம். ஸோ இந்த காம்பினேஷனில் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து அடுத்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா லேம்டா சைக்ளோத்ரின் 5% ஈசின்னு சொல்லக்கூடியது ப்ளஸ் அது கூட இமாமெட்டின் பென்சோவேட் 5% எஸ்டின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனும் பயன்படுத்தலாம். என்ன அளவுன்னு கேட்டிங்கன்னா லேம்டா சைக்ளோத்ரின் பார்த்தீங்கன்னா 25 ml வந்து 10 லிட்டர் இருக்கும். ப்ளஸ் இமாமெட்டின் வந்து 10 கிராம் 10 லிட்டர். ஸோ இந்த காம்பினேஷனில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காய்ப்புழு குருத்து புழு கண்ட்ரோல் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளக்ஸோமெட்டைட் சொல்லக்கூடியது 10%. ஸோ இந்த காம்பினேஷன் ப்ளஸ் இது கூட லேம்டா சைக்ளோத்ரின் 5% EC. So இந்த ரெண்டு காம்பினேஷன் யூஸ் பண்ணலாம். ஸோ இது எந்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா 15 ml plus இந்த லேம்டா சைக்ளோத்ரின் வந்து 25 ml 10 litre காம்பினேஷனுக்கு. ஸோ இந்த மருந்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து டோரஃபைல் சொல்லக்கூடிய இந்த கோரஜன் டெக்னிக். ஸோ இதுவுமே வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ 10 லிட்டருக்கு வந்து 5 ml. So இந்த காம்பினேஷனில் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இது எல்லாமே வந்து லோ காஸ்ட் சொல்லக்கூடிய மருந்து. ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா 80% வந்து இந்த காய்ப்புழு வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதுவுமே நீங்கள் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ இது கொஞ்சம் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ எடுத்ததுமே இந்த மருந்துக்கு வந்து போயிடாதீங்க. நான் சொன்ன அந்த மருந்தை யூஸ் பண்ணுங்கள். அதுலேருந்து உங்களுக்கு ரிசல்ட் தெரியலனா மட்டும் இதுக்கு போங்க. மேக்ஸிமம் நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த காம்பினேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ கொஞ்சம் இது நான் சொல்லக்கூடிய இந்த காம்பினேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை காஸ்ட்டில் வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைனோட்ரான் சொல்லக்கூடிய 11.7% எஸ்சின்னு சொல்லக்கூடியது இது வந்து பார்த்திங்கன்னா 10 ml 10 லிட்டருக்கு யூஸ் பண்ணணும். ப்ளஸ் இது கூட வந்து நீம் ஆயில் வந்து யூஸ் பண்ணுங்கள் தாராளமாக. இந்த காம்பினேஷன் எல்லாத்துலேயுமே நீம் ஆயில் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து 25 mlக்கு யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைனோசைட் சொல்லக்கூடிய 45% எஸ்சின்னு சொல்லக்கூடியது வந்து 7 ml வந்து 10 லிட்டருக்கு. ஸோ இந்த காம்பினேஷன் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைனோகார்ட் ப்ளஸ் எஸ்பின்னு சொல்லக்கூடிய கார்டாஃப் ஹைட்ரோகுளோரைட். ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனும் பயன்படுத்தலாம். ஸோ இது என்ன அளவுன்னு பார்த்தீங்கன்னா 7 ml ஸ்பைனோகார்டும், ஸோ எஸ்பி சொல்லக்கூடிய கார்டாஃப் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 20 கிராம். ஸோ இந்த காம்பினேஷனில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய இந்த மருந்து எல்லாமே இப்போ சொல்லிட்டு வந்த ஒரு 3 காம்பினேஷனுமே கொஞ்சம் காஸ்ட் வைஸ் அதிகமானது தான் வரும். நெக்ஸ்ட் வந்து தைப்பாக்ளோரைட் சொல்லக்கூடியது 21% எஸ்சின்னு சொல்லக்கூடியது 30 ml, அதாவது 30 ml வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டர் இருக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லேயுமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த காம்பினேஷனில் நீங்கள் ஏதாவது ஒரு காம்பினேஷன் யூஸ் பண்ணால் போதும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன ஒரு 5 காம்பினேஷன் இருக்கும். ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா லோ காஸ்ட்டாக இருந்தாலும் நல்லா வந்து கண்ட்ரோல் கொடுக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு ரிசல்ட் வரலன்னு சொன்னால் நான் அடுத்து சொன்ன அந்த ஸ்பைனோ கார்டு அதெல்லாம் ஸ்பைனோட்ரோம். ஸோ அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைனோட்ரோம் கார்ட் ஆஃப் ஹைட்ரோக்ளோரைட். ஸோ இந்த காம்பினேஷனுக்கு போயிடுங்க. ஸோ வந்து இன்னும் வந்து ரொம்ப ஹை காஸ்ட்லாம் தேவையில்லை. ஸோ இந்த காம்பினேஷனில் பண்ணாலே அந்த கத்திரியில் வரக்கூடிய குருத்து புழு மற்றும் காய்ப்புழு வந்து கண்டிப்பாக வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ மெயினாக வந்து அந்த குருத்து புழு வந்துச்சுன்னா நீங்கள் மருந்து அடிக்க முன்னாடி அந்த வாடிய இடத்துல ஃபுல்லாகவே ஒடிச்சு விடுங்க. ஒடிச்சு விட்டிங்கன்னா தான் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்திங்கன்னா தான் அந்த புழு மேலே வரும். அப்போ தான் மருந்து அடிக்கும்போது நல்லா வந்து அதை மேலே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி அந்த கம்ப்ளீட்டாக அந்த குருத்து புழுவே ஃபுல்லாகவே கண்ட்ரோல் ஆகும். ரெண்டாவது அது மாதிரி காய்ப்புழுக்கு நீங்கள் மருந்து அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ வர ஸ்டேஜ்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து அதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு 7 நாள் இடைவெளி இல்லை 10 நாள் ஒரு இடைவெளிக்கு நான் சொல்கிற இந்த ஸ்டார்டிங்கில் சொன்ன ஒரு 6 காம்பினேஷனை மாற்றி மாற்றி நீங்கள் அடிச்சுட்டு வந்தாலே போதும். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து அந்த காய்ப்புழு வந்து கண்ட்ரோல் பண்ணிவிடும். ஸோ நல்லா வந்து உங்களுக்கு காய்ப்புழு கண்ட்ரோல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்மளோட கத்திரியில் தாக்கக்கூடிய அந்த வெள்ளை ஈன்னு சொல்லக்கூடிய இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு அது என்ன மாதிரி மருந்து நம்ம கொடுக்கலான்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோவை ஃபுல்லாகவே பார்த்துட்டு வாங்க. ஸோ ஏன்னா ஒரு 5லேருந்து 6 வீடியோ வரும் கத்திரியோட பூச்சி மற்றும் அதற்கான நோய் அதற்கான மருந்து மேலாண்மை சொல்லி. ஸோ அடுத்த ஒரு வீடியோலையுமே அந்த வெள்ளை ஈயை பற்றி நம்ம பார்க்கலாம். கத்திரியில் தாக்கக்கூடிய சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு என்ன மாதிரி மருந்து கொடுக்கலான்றதை தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.